திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ், காப்புப்பருவம், திருமங்கை மன்னன் முதலியோர்.
புகழு உற்று இருக்கும் முலை மலர்மங்கை கொழுநனை புகழ் பொய்கை முதல் மூவர். தென்புதுவை, திருவஞ்சி மழிசையின் அதிபர், பாகவதர். பொன்னடித் தூளி, பாணன். எழுகூற்றிருக்கை தாண்டகம் மடல் திருமொழி இசைத்த புகழ் ஆலி நாடன். என்னும் ஒன்பதின்மர் பொன்னடிகளைப் போற்றுதும். இளநிலா உழுது இறாலின் மெழுகு ஊற்றிருக்கும் மது மடை திறந்து ஒழுகும் நதி. வேலைபோல் விரவி உகளும் வெண்திரைப் பொன்னியுள் அரங்கனைப் போற்றாது வீண்நாள் கழித்த சிறியோர். தொழுகூற்றுவன் தனது சென்னி மேல் மிதி தொண்டார். தொண்டனேன் வில்லிபுத் தூர்த் தோகையை. பரவு பிள்ளைக் கவிதை முத்தமிழ்கள் தொல்புவியின் மேல் தழையவே.
பொருளுரை: சோலை மரங்களில் தேன்கூடுகள் தொங்கும் மரங்கள் வான்வரை உயர்ந்து இருப்பதால், இளநிலா முனை அந்தக் கூடுகளைக் குத்தி உடைக்கும். அதனால் அக்கூடுகளில் மெழுகினிடையே தேங்கிய ஊற்றாக இருக்கும் தேனானது மடைபோல் திறந்து ஒழுகி ஆறாகப் பாயும். அந்த ஆறு தான் காவிரி. அது கடல் போல இடம் எங்கும் பரவிப் பாயும். அதன் அலைகள் வெண்ணுரை படர்ந்திருப்பதால் வெண்மையாகத் தோன்றும். அத்தகைய காவிரி ஆற்றின் நடுவில் அரிதுயில் கொண்ட அரங்கனைப் போற்றாமல், தம் வாழ் நாளை வீண் நாளாகக் கழித்த கீழ்மக்கள், இறுதிக் காலத்தில் கூற்றுவன் வரும்போது அவனை அஞ்சி அழுது தொழுவார்கள். ஆனால் அரங்கன் அடியார் எமன் வரும்போது எமனின் தலைகள் மீதே மிதித்துத் துவைப்பர். அத்தைகைய அடியார்க்கு அடியேன் ஆகிய நான், வில்லிபுத்தூர்த் தோகையாகிய ஆண்டாள் நாச்சியாரைப் போற்றுகின்ற பிள்ளைக் கவிதையாகிய முத்தமிழ்ப் பாடல்கள் பழமையான உலகத்தில் தழைக்கும் பொருட்டு பாடியுள்ளேன்.